Good morning. நல்லா ஓடுனீங்களா இன்னைக்கு? கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸ், ரேஸ் கோர்ஸில் ஓடுறதுக்கு நடக்கிறதுக்கு நல்ல இடம் பண்ணி கொடுத்துருக்காங்க கார்பரேஷன். தமிழக அரசுக்கு நன்றி சொல்ல வேண்டும். தமிழக அரசு முதல்வர் மதிப்பிற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஹெல்த்தி வாக், காலையில் எழுந்துச்சு நடங்கப்பா, நல்லா நடங்கப்பா. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வயதானவர்களாக இருந்தாலும் வயோதிகர்களாக இருந்தாலும் நல்லா நடங்கங்கிறார். ஹெல்த்தி வாக், வாக் அப்படிங்கிறது நடக்கிறது, இல்லைன்னா ஓடுறது, ஓடுறது, இல்லைன்னா நடக்கிறது, இல்லைன்னா ஜாகிங், நடக்கிறது, வாக் பண்ணுறது. இது பண்ணிங்கன்னா ஹெல்த்து. இன்னும் வலிமையான இருதயம் இருக்கணும்ல, வலிமையான தேகம் இருக்கணும்ல. அதுக்கு என்ன பண்ணுறது? சிம்பிளான டெக்னிக். காலையில் எழுந்துச்சு அஞ்சு மணிக்கு வாக் பண்ண ஆரம்பிங்க. தமிழ்நாட்டில் நூறு நகரங்களில் ஹெல்த்தி வாக் நடக்கிறது. மதிப்பிற்குரிய நமது தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்கார், சொல்லி காமிச்சிருக்கார். நூற்றி ஐம்பது மராத்தான் ஓடிருக்காரு.
இப்போ அந்த நடக்கிறதால வந்து கிடைக்கிற நன்மைகள் பற்றியும் அதிகம் பேசினவர் தமிழ்நாட்டில் ஒரு மருத்துவர்னா அது டாக்டர் பக்தவத்சலம் தான். அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில், இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலே எங்கேயும் இல்லாத ஒன்றா முப்பத்தி எட்டு மாவட்டத்துலேயும் ஹெல்த் வாக் சிஸ்டம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கோயம்புத்தூரில் வந்து இந்த ரேஸ் கோர்ஸு, அதை முடிச்சுட்டு அப்படியே போனோம்னா அந்த ஏரிக்கரை ஓரம், அதை சுற்றிட்டு வந்தோம்னா எட்டு கிலோமீட்டர். இன்றைக்கி நான் ஏற்கனவே நேற்றுக்கு வரைக்கும் ஒரு நூற்றி ஐம்பத்தோரு மாரத்தான் ஓடி இருக்கிறேன். இது எதுக்குன்னா இதுக்கும் அவருக்கு thanks சொல்லணும். நான் ஓடுறதுக்கும் காரணமானவர் அவர். மற்றவங்க இன்றைக்கி என் ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு நான் நீங்கள் ஓடுறதால நான் ஓடுறேன்னு சொல்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. ஆனாலும் என்ன ஓட வைத்த என்னையும் ஓட வைத்த பெருமை பெருமதிப்பிற்குரிய டாக்டர் பக்தவத்சலம் அவர்களை சார்.
மாலை வெயில் உடம்புக்கு நல்லது. நல்லா நடக்கும்போது நல்ல மூச்சு நல்லா வருது, லங்ஸ் நல்லா இருக்கும், ஹார்ட் ஸ்பீடாக ஓடுது. ஹார்ட் ஸ்பீடாக ஓடினா ஹார்ட் ரொம்ப நாளைக்கு ஓடும். தினம் மூணு கிலோமீட்டர், மாதத்தில் நூறு கிலோமீட்டர் ஓடினீங்கன்னா நூறு வயசு இருப்பீங்க. தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தமிழக அனைவரும் ஹெல்த் வாக், நடைபாதை, உடம்பு நல்லா இருக்கிறதுக்காக நடக்கணும், வீட்டில் வேலை பண்ணணும், நடக்கணும், ஓடணும், விளையாடணும். வாக்கிங் பண்ணும்போது மசில்ஸ் ஸ்ட்ராங் ஆகும், மசில் ஸ்ட்ராங் ஆகும், போன் ஸ்ட்ராங் ஆகும், ஹார்ட் ஸ்ட்ராங் ஆகும். மேல் மூச்சு கீழ் மூச்சு வரும்போது லங்ஸ் எல்லாம் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும், ரத்த ஓட்டம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்லா பசிக்கும், நல்லா மோஷன் ஈஸியாக போகும், தூக்கம் நல்லா வரும், ஆண் பெண் உறவு நல்லா இருக்குங்கிறாங்க. அதனால வாக்கிங் ஃபார் your health. நம்ம மா சுப்பிரமணியா இருக்கார் பாருங்க, அவர் தான் உதாரண புருஷர். தினம் ஐம்பது கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் ஓடுறாரு, நூற்றி ஐம்பது மராத்தான் ஓடி இருக்காருங்க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அது பண்ணு இது பண்ணு சொல்லுவாங்க. இவர் என்ன சொல்றாரு? ஹெல்த்தி வாக், காலையில நடோ அப்படிங்கிறார். ஹெல்த்தி வாக்னு சொல்றவர் நம்ம சீஃப் மினிஸ்டர். அவரும் சைக்கிள் ஓட்டுறாரு.
Fifty years of caring, fifty years of excellence. K G Hospital.